அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா அருள்மறையாம் திருமறையிலே தொழுகையை பற்றியும் அதனுடைய மகத்துவத்தை பற்றியும் அதனுடைய அவசியங்களை பற்றியெல்லாம் அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் தெளிவாக அதிகமாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார். அதே போன்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் தொழுகையினுடைய மேன்மைகளை அதனுடைய சிறப்புகளை எல்லாம் நமக்கு மத்தியிலே சொல்லி காட்டியது மாத்திரமல்லாமல் அந்த தொழுகையை தங்களது வாழ்க்கையில் நேமமாக கடைபிடித்து வாழ்ந்து காட்டியும் சென்றிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அதன் அடிப்படையில் தொழுகையை பற்றி வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையிலே நமக்கு எவ்வாறு சொல்லி காட்டியிருக்கின்றான் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, அன்புக்குரியவர்களே, அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஹி வல் முன்கர் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். நிச்சயமாக தொழுகையாகிறது மானக்கேடான விஷயங்களை விட்டும் வெறுக்கத்தக்க விஷயங்களை விட்டும் அது உங்களை தடுக்கக்கூடிய கேடயமாக தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார். ஒரு மனிதன் தொழுகையாளியாக இருந்தார் என்று சொன்னால் அந்த மனிதரை பாவத்தின் பக்கம் செல்ல விடாமல் அந்த தொழுகை அரணாக இருந்து கா பாதுகாக்கக்கூடியதாக, கேடயமாக இருந்து தடுக்கக்கூடியதாக அந்த தொழுகை அமைந்திருக்கின்றது என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். எனவே அப்படிப்பட்ட அந்த தொழுகையை பேணுதலான முறையில் கடைபிடித்து வரக்கூடிய நல்லடியார்களாக நாம் ஆக வேண்டும். அன்புக்குரியவர்களே, நாம் மட்டும் தொழுதால் போதாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் கேட்டது போன்று நாம் கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் கேட்டார்கள் அல்லவா, ரப்பி ஜஅல்னி முகீமுஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வதகப்பல் துஆஇ என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் இவ்வாறு துஆ செய்தார்கள். என்னுடைய ரப்பே, என்னையும் என்னுடைய சந்ததியினரையும் தொழுகையை நிலைநிறுத்துவராக ஆக்குவாயாக. எங்களுடைய ரப்பே, இந்த என்னுடைய பிரார்த்தனையை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் இவ்வாறு கேட்டார்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்.
நீர் மாத்திரம் தொழுதால் போதாது, நீர் மாத்திரம் தொழுதால் போதாது, உனது சந்ததியில் இருக்கக்கூடிய அனைவரும் தொழுகையாளியாக இருக்க வேண்டும் என்பதாக எண்ணமுள்ளவராக நீ இருக்க வேண்டும் என்பதாக வல்ல ரஹ்மான் இங்கு நமக்கு சொல்லி காட்டுகின்றார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் கேட்ட அந்த துவாவை இங்கு நமக்கு ஞாபகம் ஊட்டுகின்றார். இறைவா, என்னையும் தொழுகையாளியாக ஆக்கு, எனது சமுதாயத்தினர் அனைவர்களையும் தொழுகையாளியாக நீ ஆக்கியா அல்லாஹ் என்பதாக இவ்வாறு நாம் கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றார். எனவே அன்புக்கினியவர்களே, நாம் தான் தொழுது விட்டோமே, நமக்கு தான் கடமை நீங்கி விட்டது என்பதாக இல்லாமல் நமது சமுதாயத்தில் உள்ள அனைவரும் தொழுகையாளியாக ஆக வேண்டும் என்ற கவலை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொழுகையை பற்றி என்ன சொல்லியிருக்கின்றார்கள், எவ்வாறு சொல்லியிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, எவர் ஐந்து நேர தொழுகை பேணுதா பேணுதலாக தொழுது வருவாரோ அவர் அல்லாஹ்வை வணக்கத்தை விட்டும் மறந்த மறதியார்களில் கணிக்கப்பட மாட்டார் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார். பேணுதலான ஒரு மனிதர் தொழுகையை கடைபிடித்து பேணி தொழ தொழுது வரக்கூடியவராக இருப்பாரேயானால் அந்த மனிதர் இறைவனை வணங்குவதை விட்டும் இறைவனை வணங்குவதை விட்டும் மறந்த மறதியாளர்களில் கணிக்கப்பட மாட்டார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த மனிதர் வணக்கசாலியாக தான் இருப்பார். அந்த மனிதர் இறைவனை எப்பொழுதும் பேணுதலாக வணங்கி வழிபடக்கூடிய மனிதராக இருப்பார் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அன்புக்கினியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் அன்னவர்கள் காலத்தில் யாரேனும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொன்னால் சஹாபா பெருமக்கள் ஆரம்பமாக அவருக்கு தொழுகையை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக, வேறு ஏதுமல்ல, அவர் கலிமா சொல்லி இஸ்லாத்திற்கு வந்துவிட்டார் என்று சொன்னால் அவருக்கு முதலாவதாக சஹாபா பெருமக்கள் கற்றுக் கொடுக்க கற்றுக் கொடுப்பது தொழுகையை தான் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக, தொழுகையை தான் அவருக்கு கற்றுக் கொடுப்பார்கள், தொழுவுங்கள் என்று சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களது பொன்மொழியிலே நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்கினியவர்களே, அந்த தொழுகை எந்த அளவுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, ஹஸரத் அபூ உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி திருமதியில வருகின்றது. எந்த நேரத்தில் கேட்கப்படும் துவா ஏற்றுக்கொள்ளப்படும் யா ரசூலல்லாஹ் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், இறைவன் இரவின் கடைசி பகுதியில் கேட்கும் துவா, அதாவது ஃபர்லு தொழுகைக்கு பிறகு கேட்கும் துவா என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு கூறியுள்ளார்கள். நம்முடைய துவா எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள். தஹஜ்ஜத்திலே நாம் கேட்கின்றோம் அல்லவா, இரவினுடைய கடைசி பகுதியில் எழுந்து இறைவனை வணங்கிவிட்டு நாம் கையேந்து கேட்கக்கூடியவர்களாக இருப்போமேயானால் அந்த துவா மறுக்கப்படுவது கிடையாது, இறைவனால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அமைந்திருக்கின்றது என்பதாக பெருமானார் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அடுத்து சொன்னார்கள், ஃபர்லு தொழுகைக்கு பிறகு நீங்கள் கேட்கக்கூடிய துவா, தொழுகையை பேணுதலாக தொழுது, தொழுகையை முறையாக தொழுது, தொழுகையை செவ்வையாக நிறைவேற்றிவிட்டு அதற்கு பிறகு கையேந்தி வல்ல ரஹ்மானிடத்தில் நமது தேவைகளை நாம் கேட்டோம் என்று சொன்னால் வல்ல ரஹ்மான் அந்த தேவையை நிறைவேற்றி தரக்கூடியவனாக, நாம் கேட்பதை தரக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களை, இப்படியெல்லாம் பலன் தரக்கூடிய பிரயோஜனத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த அமலை நமது வாழ்க்கையில் நேமமாக கடைபிடித்து வருவதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன், ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
முஹம்மது
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
அலைஹி.